வெற்றியை எமது மாவட்டத்திற்கும் எமது பிரதேசத்திற்கும் எமது பாடசாலைக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் மிக பெரும் பாரிய பெருமை.
தேசிய ரீதியில் சாதனை படைத்த மன்னார் மாணவிகள். தேசிய ரீதியிலான உதைபந்தாட்ட போட்டியில் மூன்றாம் இடத்தினை பெற்று சாதனை படைத்த மன்னார் வட்டக்கண்டல் பாடசாலை மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கடந்த வாரம் தேசிய ரீதியிலான மைலோ வெற்றி கிண்ண உதைபந்தாட்ட போட்டி கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. குறித்த போட்டியில் 12 வயது பெண்கள் பிரிவில் கலந்து கொண்டு மூன்றாம் இடத்தினை பெற்று வட்டக்கண்டல் ஆத்தாக்கா பாடசாலை மாணவிகள் சாதித்திருந்தனர். இந்த நிலையில் சாதனை மாணவிகளை கௌரவிக்கும் நிகழ்வு குறித்த பாடசாலையின் அதிபர் ஆண்டன் சேவியர் தலைமையில் இன்றைய தினம் பாடசாலையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் அரவிந்தராஜா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளை வாழ்த்தியிருந்தார். மேலும் குறித்த நிகழ்வில் மாந்தை கோட்டக்கல்வி பணிப்பாளர், ஆசிரியர் ஆலோசகர், அயல் பாடசாலை அதிபர், கிராம அலுவலர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டு மாணவிகளை வாழ்த்தி கௌரவப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இந்த போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டு 55 வருடங்கள் நிறைவடைகின்றது. பெண்கள் பிரிவில் உருவாங்கி 50 வருடங்கள் நிறைவடைகின்றது. எனவே முதல் தடவையாக பாரிய சாதனையை படைத்திருக்கின்ற வட்டக்கண்டல் அரசினர் தமிழ் பாடசாலையினுடைய 12 வயது பெண்கள் தேசிய ரீதியிலே மூன்றாம் இடத்தினை பெற்று வெற்றி கிண்ணத்தினை தனதாக்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களை மாந்தை மேற்கு பிரதேச செயலகத்திலே வைத்து கைலாச.